சார், திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு மதுரையில் ஒரு பொதுக்குழு நடத்துகிறாங்க. இதற்கு முன்பு திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தலைமையில் மதுரையில் ஒரு பொதுக்குழுவை கூட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து அதற்கு அப்புறம் நாற்பத்தெட்டு வருஷத்திற்கு அப்புறம் ஜூன் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மதுரையில் ஒரு பொதுக்குழுவை கூட்டுகிறார்கள். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர்கள் பொதுக்குழு கூட்டிய பிறகு எண்பத்தி ஏழு வரை அவர் தமிழகத்தில் ஆட்சியில் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் புரட்சி நடிகர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பணியாற்றினார், முதல்வராக தொடர்ந்தார். பத்து ஆண்டுகள் நல்லாட்சி செய்தார். எப்பொழுது அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மதுரையில் ஒரு பொதுக்குழுவை கூட்டினார்களோ அப்பொழுதே அவர்களுக்கு சரிவாயிற்று. பத்து ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி இல்லை. இப்பொழுது இன்றைய தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான திரு ஸ்டாலின் அவர்கள் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பொதுக்குழுவை மதுரையில் கூட்டுகிறார். சென்னையிலிருந்து மதுரைக்கு போகிறார் முதலமைச்சர். போகும்போது அங்கே இருக்கின்ற சாக்கடைகளை திரை சீலை திரை துணியை வைத்து அடைக்கிறார்கள், மறைக்கிறார்கள். அந்த சாக்கடை முதல்வருடைய கண் பார்வைக்கு தெரியக்கூடாதான். முதல்வர் ரோட் ஷோ போகிறாரோ, அந்த ரோட் ஷோ போகும்போது அவருக்கு மதுரையில் இருக்கிற சாக்கடை தெரியக்கூடாது. சாக்கடைகள் தெரியக்கூடாது என்பது பல கிலோமீட்டர் அளவுக்கு துணியை வைத்து அடைக்கிறார்கள், துணி சிலையை வைத்து அடைக்கிறார்கள். அதை சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய வைரலாக பரவுகிறது, வீசுகிறது. எல்லா மக்களும் பார்க்கிறார்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று. சார், முதலமைச்சர் தமிழகத்தில் இருக்கின்ற ஏரிகளை, குளங்களை, சாக்கடைகளை தூர் வாரினாலே சாக்கடை வராது, குப்பைகள் வராது, தூர்நாற்றம் வராது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு செல்கிறார். அங்கு சாக்கடையை துணிகளாக வைத்து அடைக்கிறார்கள். அங்கு இரண்டு அமைச்சர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வேலை என்று நாம் கருதுகிறோம். திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் திரு மூர்த்தி அவர்களும் மதுரையைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மதுரை மாநகரத்தை பாருங்கள். சாக்கடை ஓரா ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முதல்வர் செல்லும் போது அது சாக்கடை தெரியக்கூடாது என்பதற்காக துணிகளை வைத்து அங்கே அடைக்கிறார்கள், மறைக்கிறார்கள். அதை மா அதை முதல்வர் பார்த்து விடக்கூடாதாம் என்று அவர்களுக்கு. இதுதான் இவருடைய ஆட்சியினுடைய லட்சணம், திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய லட்சணம். அந்த பொதுக்குழு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். எதிர்கட்சிகளெல்லாம் ஒரு கோமாளி கூட்டங்கள், இந்த கோமாளி கூட்டத்திற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், கோமாளி கூட்டம் என்று சொல்லுகிறார்.
எதிர்கட்சிகள் சொல்கின்ற கேட்கின்ற கேள்விகள் எல்லாம் முட்டாள்தனமானது, கோமாளித்தனமானது, அதற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், அவர்களுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை நான் குறைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சவால் விடுகிறார். சார், எதிர்கட்சிகள் எல்லாம் எதை சொல்லுகிறார்கள்? மக்களுடைய குறைகளை, நிறைகளை, கண்ணீர்களை, வேதனைகளை, கஷ்டங்களை ஒரு பொதுக்கூட்டத்தில், பொது மேடையில், பிரஸ் மீட்டில் ஆட்சியாளர்கள் இதெல்லாம் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள், இதில் திருத்த வேண்டும் என்று மக்களின் குரலாக மன்றத்திலும் பொது மேடைகளிலும் ஒலிக்கின்ற குரல் எதிர்கட்சியினுடைய குரல், அதிலெல்லாம் கோமாளியுடைய குரல் என்று சொல்லுகிறார் முதலமைச்சர். எதிர்கட்சிகள் கேட்கின்ற கேள்வியினுடைய பதிலுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், அவருடைய தரம் தாழ்ந்து போக மாட்டேன், அரைத்தமாவே அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார் முதலமைச்சர் என்றால், மக்களுக்கு நீங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செய்யாத பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தானே நாங்கள் சொல்லுகிறோம். எதிர்கட்சிகள் உங்கள் முன் வைக்கிறது. மாமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பொதுக்கூட்டத்திலையும் பொது மேடையிலையும் பிரஸ் மீட்டிலையும் மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற எதிர்கட்சிகளை பார்த்து கோமாளிகள், கோமாளிகளுடைய கூட்டம் என்று சொல்கிறார் முதலமைச்சர். நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இவர் எதிர்கட்சியை மட்டும் என்று கோமாளி கூட்டம் என்று சொல்லவில்லை. தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அறுபது சதவீதம் வாக்குகள் பதிவாகின்றன. அதில் முப்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய கூட்டணி பெற்று ஆட்சி அமைக்கிறது. முப்பது சதவீதம் எதிர்கட்சிகள் பலவாறு பிரிந்து அந்த முப்பது சதவீத ஓட்டுகளை வாங்குகிறார்கள். ஓட்டு போடாதவர்கள் நாற்பது சதவீதம் ஓட்டு இருக்கிறது. அந்த நூறு சதவீதத்தில் அறுபது சதவீதம் போலாகிறது. முப்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, முப்பது எதிர்கட்சிகள். அந்த முப்பதும் அந்த ஓட்டு போடாத நாற்பதும் சேர்ந்து எழுபது சதவீத மக்கள் இருக்கிறார்கள். எழுபது சதவீத மக்களை தர நீங்கள் கோமாளி என்று சொல்கிறீர்கள், கோமாளியுடைய கூட்டத்துடைய தலைவர்கள் என்று சொல்கிறீர்கள். முப்பது சதவீத மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடவில்லை என்றால் எழுபது சதவீத மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடவில்லை. முப்பது சதவீதம் எதிர்கட்சிகளாக இருக்கின்றன, நாற்பது சதவீத மக்கள் ஓட்டே போடலை. எழுபது சதவீத மக்களை நீங்கள் கோமாளிகள், கோமாளியுடைய கூட்டம் என்று சொல்கிறீர்கள். இதில் என்ன நியாயம் இருக்கிறது? நீங்கள் மக்களை கோமாளிகள் என்றும் கோமாளி கூட்டம் என்று சொல்லலாமா? ஓட்டு போடாத மக்கள் உங்களுக்கு கோமாளிகள் தெரிகிறதா? ஏமாளிகளா? ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயமா? இது தர்மமா? உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்கின்ற காரணத்தால் உங்களுக்கு மண்டையில் கனம் ஏறிவிட்டது, உங்களுக்கு தில்லு திராணி எல்லாம் வந்திருக்கிறது. மக்களுடைய குரலுக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீர்கள் என்று சொல்கிறீர்கள். அதற்கு நீங்கள் கோமாளிகள் என்று சொல்கிறீர்கள், கோமாளி கூட்டம் என்று சொல்கிறீர்கள். அந்த எழுபது சதவீத கோமாளிகளும் கோமாளி கூட்டங்களும் ஒன்று சேர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றங்களுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சிந்தித்து பாருங்கள்.
மக்களை பார்த்து நீங்கள் கோமாளிகள் என்று சொல்கிறீர்களே, எதிர்க்கட்சிகளை பார்த்து கோமாளிகளுடைய கூட்டம் என்று சொல்கிறீர்களே, பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறீர்களே, மக்களின் குரலாக ஒலிக்கின்ற எதிர்க்கட்சிகளை பார்த்து நீங்கள் கோமாளிகளின் கோமாளி கூட்டம் என்று சொல்கிறீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிக்காத நாற்பது சதவீத மக்களும் வாக்க வேறு மாற்றியளித்த முப்பது சதவீத மக்களும் சேர்ந்து எழுபது சதவீத மக்களும் ஒன்றாக இணைந்தால், இணைந்து வாக்களித்தால், ஒரே கூட்டணிக்கு வாக்களித்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை என்ன ஆகும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சிந்தித்து பாருங்கள். நன்றி.